வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு மேசி பர்கசன் மினி டிராக்டருங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவி நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. இந்த வீடியோ முழு வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய மினி டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்கசன் 5118 தாங்க. இப்போ மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடல் உள்ள வண்டி தாங்க இது. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பி உள்ள வண்டி தாங்க இது. ஒரு ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா ஒரு வெறும் 27 மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க. சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. டூ வீல் டிரைவ் உள்ள ஆப்ஷன் உள்ள வண்டி தாங்க இது. ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க வண்டியில் வருது. டிராக்டர் மட்டும் தான் கொடுக்கறதா சொல்லிக்கிறாங்க இது. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயரும் 95% இருக்குதுங்க. பேக் டயரும் 95% இருக்குதுங்க. ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க வண்டி. ஷோரூம் பீஸில் இருக்குதுங்க வண்டி. வண்டியோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்கறதா சொல்லிக்கிறாங்க. இது விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவங்கள காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள் நண்பர்களே. வண்டி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஆவாரங்குறிச்சிக்கிட்டே தாங்க வண்டி இருக்குதுங்க. நேரடி விவசாயிக்கிட்டே இருக்குதுங்க. நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ண நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸு பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. மறக்காமல் ஃபாலோ பண்ண நண்பர்களே. நன்றி, வணக்கம்.